நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் தொடர்ந்து பல மாதங்களாக ரசிகர்களை கவர்ந்து வரும் நிலையில் தற்போது சீரியலில் அடுத்தடுத்து விறுவிறுப்பான காட்சிகளை இயக்குனர் இணைத்து வருகிறார். அந்த வகையில் சக்திவேலின் மகன் குமாரனை பெண் வீட்டார் வந்து பார்க்கவிருந்த சூழலில் அவர்கள் முன்னதாக பாண்டியனுக்கு தெரிந்தவர்கள் என்பதால் அவரிடம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவர்களிடம் என்ன பேச்சு என்பதாக சக்திவேல் பெண் வீட்டாரை அழைக்க தொடர்ந்து அவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்புகின்றனர். இதைத் தொடர்ந்து சக்திவேல் முன்னதாக தன்னுடைய தங்கையையும் அடுத்ததாக தற்போது தன் அண்ணனின் மகள் ராஜியும் வீட்டை விட்டு ஓடியது குறித்தும் கேவலமாக பேசுகிறார். இதை கேட்டு அனைவரும் ஆத்திரப்பட்டாலும் பெண் பார்க்க வந்த இந்த நேரத்தில் எதுவும் பேச வேண்டாம் என்று அங்கிருந்து வீட்டுக்குள் செல்ல முயல்கின்றனர். இந்த விஷயத்தில் மிகவும் கோபப்படும் ராஜி தான் ஒரு விஷயத்தை கூறவிருப்பதாகவும் அனைவரும் அங்கேயே இருக்கும்படியும் இன்றைய எபிசோடில் கூறுவதாக காணப்படுகிறது. தொடர்ந்து சரவணன் திருமணத்தில் தன்னையும் மீனாவையும் குமரன் கடத்தியது குறித்து அவர் அனைவர் முன்னிலையிலும் போட்டுடைக்கிறார். இதனால் இரு குடும்பத்தினரும் மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாகின்றனர். இதனிடையே கும குமரன் செய்த செயலுக்காக பாண்டியன் அவரை அடிப்பதாக இன்றைய எபிசோடில் காணப்பட்டது. இதனிடையே அடுத்ததாக இந்த சீரியலின் பிரேமோ தற்போது வெளியாகியுள்ளது. பாண்டியனின் ஐம்பதாவது பிறந்த நாளுக்கான ஏற்பாடுகளை மருமகள்கள் மூவரும் இணைந்து செய்த நிலையில் இந்த பிரேமோவில் அவரை சர்ப்ரைஸ் படுத்தி கேக் வெட்ட வைப்பதாகவும் பாண்டியன் மற்றும் கோமதி இருவரும் ஒருவருக்கொருவர் கேக் ஊட்டிக் கொள்வதாகவும் காணப்படுகிறது. தொடர்ந்து மருமகள்கள் கொடுக்கும் பரிசையும் வாங்கிக் கொள்ளும் பாண்டியன் கண்கலங்கி தன்னுடைய நெகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். தான் பிறந்த நாளை கொண்டாடியதில்லை என்றும் அவர் கூறுவதாக இந்த பிரேமோவில் காணப்படுகிறது. சிறுவயதிலேயே அனாதையான பாண்டியன் தொடர்ந்து பல வேலைகளை செய்து ஒரு கட்டத்தில் கோமதியை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் கடந்த ஐம்பது ஆண்டுகளும் அவர் ஓய்வில்லாமல் உழைத்து வருவதாக காணப்படுகிறது. தன்னுடைய குடும்பம், மகன்கள், மகள்கள், தற்போது மருமகள்கள் என அவர்கள் மீது அக்கறையுடன் செயல்படுகிறார் பாண்டியன். சிறுவயதிலேயே பணத்துக்காக திண்டாடிய நிலையில் அவர் ஒவ்வொரு காசையும் எண்ணிச் செலவழிப்பது சமயத்தில் அவரது மகன்களுக்கும் எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இந்நிலையில் அவரது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இனிவரும் நாட்களில் பாண்டியன் குடும்பத்தினருக்கு மட்டுமில்லாமல் ரசிகர்களுக்கும். சிறந்த நடன கலைஞரான சாலினி அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் தனது நடன வீடியோக்களை பதிவிடுவது வழக்கம். சமூக வலைத்தளங்களில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர். இதனிடையே பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ தொடரிலிருந்து நடிகை சாலினி விலகுவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரவின.
இந்நிலையில் இதுகுறித்து நடிகை சாலினி விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள நடிகை சாலினி, ரசிகர் குடும்பத்தாருக்கு வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ தொடரிலிருந்து நான் விலகியதாக சமூக வலைதளங்களில் வதந்தி பரவி வருகிறது. இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். இதனை பொருட்படுத்த வேண்டாம். நான் என்றுமே ராஜியாகவே தொடர்வேன் என பதிவிட்டுள்ளார். இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.